பொள்ளாச்சி ரௌத்திரம் பழகு சிலம்பாட்ட கலைக்கூடம் சார்பில் கண் பாதிப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. பொள்ளாச்சி ரௌத்திரம் பழகு சிலம்பாட்ட கலைக்கூடம் சார்பில் பெண்கள், மாணவிகள் பாலியல் ரீதியான துன்புறுத்தல்களில் இருந்து தற்காத்துக் கொள்ள தற்காப்பு கலை அவசியம் என்பது குறித்தும், இன்றைய காலகட்டத்தில் மாணவ மாணவிகள் செல்போன் பயன்பாட்டினால் ஏற்படும் கண் பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பள்ளி மாணவ மாணவிகள் கண்களை கட்டிக்கொண்டு சோழன் உலக சாதனை நிகழ்ச்சிக்காக ஐந்து கிலோமீட்டர் சிலம்பம் சுற்றியவாறு நடந்து செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பொள்ளாச்சி மரப்பேட்டை வீதியிலிருந்து கண்களை கட்டிக்கொண்டு பள்ளி மாணவ மாணவிகள் நூறு பேர் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊஞ்சவேலாம்பட்டியில் உள்ள தனியார் பள்ளி வரை சிலம்பம் சுற்றியவாறு சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த நிகழ்வை நகரமன்ற தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் தொடங்கி வைத்தார். பள்ளி மாணவ மாணவிகள் கண்களை கட்டிக்கொண்டு சிலம்பம் சுற்றியவாறு சென்றதைக் கண்டு பொதுமக்கள் வியப்படைந்தனர். இன்றைய காலகட்டத்தில் பள்ளி மாணவ மாணவிகள் மத்தியில் செல்போன் பயன்பாடு அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக கண்களில் அதிக அளவு பாதிப்பு ஏற்படுகிறது. இதுகுறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், பார்வையிழந்து தன்னம்பிக்கையோடு வாழும் மாற்றுத்திறனாளிகள் வாழ்வியல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாகவும், மாணவிகள் பெண்களுக்கு பாலியல் ரீதியாக ஏற்படும் பிரச்சினைகளில் இருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள தற்காப்பு கலையின் அவசியம் குறித்தும் சோழன் உலக சாதனைக்காக நிகழ்ச்சி நடத்தப்படுவதாக ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
சார் வணக்கம். என்னுடைய பேர் இரா ஜெகதீஸ்வரன். நான் இங்கே பொள்ளாச்சியில் முப்பது வருஷமாக பதினோரு வயசுலேருந்து நான் வந்து ஒரு சிலம்பம் கராத்தேலேருந்து இருந்துகிட்ருக்கேன். இப்போது பெண் குழந்தைகளுக்கு நிறையா துன்புறுத்தல், பாலியல் வன்கொடுமை நடக்கிறதுக்கால அது அந்த விழிப்புணர்வு, தற்காப்பு கலையோட அவசியம் வந்து பெண் குழந்தைகளுக்கு எவ்வளோ வேணுங்கிறத விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக இப்போ ஒரு நூறு குழந்தைகளை வச்சு ஐந்து வயது முதல் இருபது வயது வரை உள்ள குழந்தைகளை வச்சு கண்ணை கட்டிக்கொண்டு ஒரு ஐந்து கிலோமீட்டர் நடைப்பயணமாக விழிப்புணர்வு மட்டுமல்லாமல் இது ஒரு உலக சாதனை நிகழ்ச்சியாகவும் நிகழ்த்துவதற்காக பொள்ளாச்சியில் இது முதல் முறையாக குழந்தைகளை வைத்து உலக சாதனை நடத்துவது முதல் முறையாக பண்ணுறோம் சார். நூறு குழந்தைகளை வைத்து கண்களை கட்டிக்கொண்டு ஐந்து கிலோமீட்டர் நடந்து சென்று சிலம்பம் சுழட்டி கொண்டே நடந்து சென்று உலக சாதனை செய்ய விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் திட்டமிட்டு செய்ய இன்று இன்று நடைபெறும்.
வணக்கம், என் பேர் வர்ஷினி. நான் தேர்ட் இயர் ஆர்கிடெக்சர் படிச்சுட்டு இருக்கேன் சசி கிரியேட்டிவ் ஸ்கூல் அப்படிங்கிற காலேஜில். இங்கே வந்து நான் ஒன்றரை வருஷமாக சிலம்பம் கற்றுட்ருக்கேன். இன்றைக்கி இது வந்து சிலம்பம்ங்கிறதே வந்து ஒரு தற்பா தற்காப்பு கலை. பெண்களுடைய நிறையா தவறுகள், பாலியல் வன்கொடுமை நடக்கிறத வந்து தடுக்கிறதுக்காக இந்த இந்த தற்காப்பு கலையை கற்றுட்ருக்கோம். இன்றைக்கி இதில் வந்து மூணு கிலோ மூணு மணி நேரம் அஞ்சு கிலோமீட்டர் வந்து கண்ணை கட்டிட்டு நாங்கள் சிலம்பம் சுற்றுறோம். இது வந்து ஒரு விழிப்புணர்வாக எங்கள் மாஸ்டர் வந்து எடுத்து பண்ணுறாங்க. இது எங்கள் இன்ஸ்டியூட் மூலயமா நடக்கிறதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம்.